யாரை நம்பி நாம் பிறந்தேன்.
மோ பைக்கும் பழுதா போச்சுது, ஆட்டோவும் பழுதா போச்சுது. இதுல எங்களை படம் போலாம் கிடக்கும். இந்த மோட்டர் நிவாரணத்தோட போறார் ஐயா. எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி நாலு.
கடலோரம் வாங்கிய காற்று.
பழைய பிரதேச உறுப்பினர் யாருக்கு வெள்ளம் வந்தது போய் பார்க்க.
போய் நடக்கும் ஏனவருக்கு நடக்கும்.
நாலு காலுக்கு பேத மலையில தான் இந்த வெள்ளம் வந்தது.
ஆ நாலு காலுக்கு பெய்த ஒரு மழையில் அதுக்கு முதல் ரோட் தெரிஞ்சது.
அடிச்சு பாட்டு போயிடும்.
அது அஞ்சு லோட்டோ இறக்கினா தம்பி ரெண்டு ரோட்டு கொண்டு போடுவாங்க.
அடடா
மிச்சம் மூணு ரோட்டு தான் இங்கே பாவிப்பாங்க.
ஆ எல்லாம் எல்லாரும் கஷ்டம். அதான் போகிற வாரம் எல்லாரும் சொல்லியா நீங்கள் வீடியோ எடுத்து போடுறீங்க போடுறீங்க ஒன்றுமே நடக்குது இல்லை. இல்லை போட் நீங்கள் பேசாமல் கடையை பூட்டி போட்டு போட் சேவை ஒன்று செய்யணும், நல்லா உழைக்கலாம் போல நடக்குது.
ரெண்டு கோடி நிதி ஒதுக்கினது ஆர்டியால. ரெண்டு கிலோமீட்டருக்கு ரெண்டு கோடி. ரெண்டு கோடி கண்டா இதுக்குள்ள கான் கட்டுறதுக்கு மட்டும் ரெண்டு கோடிக்கு மேலே வேணும்.
அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி, இது SK tamil world. நாங்கள் இன்றைக்கு நிற்கிறோம் காரை நகரில் ஒரு வெள்ளக்காட்டில் தான் நிற்கிறோம். உங்களுக்கு தெரியும் இந்த வீதி நீங்கள் உங்களுக்கு ஒரு பரிச்சயமான வீதியாக இருக்கும். இந்த வருடத்தின் மூன்றாவது தடவை இந்த வீதியில் வெள்ளம் ஏறி இருக்குது. உண்மையாகவே இந்த வீதியில் பயணிக்கிறவர் பயணிக்கிறவர்கள் அதிகளவானோர், அரசாங்க உத்தியோகத்தர் அதிகளவானோர், சுற்றுலாத்துறையினர், சுற்றுலா பயணிகள் நிறைய பேர் இந்த வீதியில் பயணிச்சிருக்கணும். இந்த வீதி முக்கியமாக ஒரு திருத்தப்பட வேண்டிய ஒரு வீதி. ஆனால் இதுவரைக்கும் திருத்தப்படாமல் இருக்குது. முழங்காலுக்கு, அதாவது சிறிய மழை, நேற்று இப்போ மூன்று நாட்களாக மழை பெய்து கொண்டிருக்குது. ஆனால் இன்று அதிகாலை நான்கு மணியளவில் பெய்த மழையின் காரணமாகவே இவ்வளவு வெள்ளம் ஏறி இருக்குன்னு சொல்லி இங்கே இருக்கிறோம். அதாவது இன்றைக்கு இந்த வீடியோ இப்போ இந்த வீதியின் நிலவரம் என்ன என்பது தொடர்பாகத்தான் அமைந்திருக்க போகிறது. மறக்காம புதுசாக யாராவது வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். எப்படி ஒரு வெள்ளம் வந்து பாருங்க. இவ்வளோ நான் சொன்ன சுகாதார சேவை திணைக்களம் வாகனம் போய் கொண்டிருக்கு. இந்த ஆர்மி நேவின்ற வாகனம் போயிருக்கு. அப்படி நிறைய அரசாங்க வேலைகள் செய்கிற இதுக்கால தான் கூடுதலாக பயணிக்கிறவ. வேறு சொல்லலாம் போட்டு பிரியோசனம் இல்லை. நீங்கள் எத்தனை தரம் போட்டாலும் இந்த ரோட்டு திருத்துறதா இல்லையா? வேண்டாம். கனகாலம் நாங்கள் நாங்களும் இதுக்கு முதல் நாலஞ்சு வீடியோக்கள் வந்து போட்டிருக்கோம் இந்த ரோட்டை பற்றி. போட்டும் எந்தவித பிரியோசனமும் இல்லைன்னு சொல்லிக்கொண்டு வாகனத்தில் போகிறாங்க சொல்லி கொண்டு போயினோம். நான் அந்த அளவுக்கு இதை இந்த பாதையால் கஷ்டப்பட்டிருக்கிறேன். பாருங்க, ஒரு போட் போடுற மாதிரி இருக்குது இந்த ரோட்டால். அவ்வளோத்தையும் இல்லாமல் நாங்கள் ரங்கி நடக்க சில இடங்கள்ல முழங்கால கீழே கீழே தண்ணி தாக்கக்கூடிய மாதிரி இருக்குது இந்த இடத்துல. சரியான சாதாரண மழைக்கு சாதாரண மழைக்கு வெள்ளம் போடுதுன்னா யோசிச்சு பாருங்க, ஒரு பலத்த மழைக்கு இதில் எப்படிப்பட்ட வெள்ளம் இதில் இருக்கும்னு சொல்லி. காரைநகர் அறிவாலயம் மாணவர் நூலகம் அந்த இருக்கு முன்னுக்கு.
இப்படியே நாங்கள் மெல்ல மெல்ல முன்னால் போய் பார்ப்போம் எவ்வளோ தூரத்துக்கு இதே நிலவரம் இருக்குதுன்னு சொல்லி. இந்த நிலவரம் மெல்ல மெல்ல முன்னால் போய் பார்ப்போம். அந்த மோட்டர் சைக்கிள் நின்றுச்சுன்னு சொன்னால் சைலன்சருக்குள்ளே தண்ணி போயிடும். என்னென்னு சொன்னால் பாருங்கள் சைலன்சர். சரி, அந்த மோட்டர் சைக்கிளில் பாருங்க. பா இதில் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட், பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே தண்ணி போயிடுச்சு. வணக்கம் அண்ணா, எப்போ எப்போ தண்ணி வந்தது?
நாலு மணிக்கு
ஆ, இண்டே பெய்த மழையெல்லாம் வந்த ஒரு சாதாரண மழையிலே இவ்வளோ தண்ணி வருது என்னண்ணா? நே நேற்று முந்தின நாள் பெய்த மழைக்கு வேறு இல்லைண்ணா?
நேற்று பெய்த மழை, நேற்று பெருசா இல்லைம்மா,
நேற்று பெருசா இல்லையா? விடிய நாலு மணிக்கு பெய்த மழையா? ஒவ்வொரு வருஷமும் இதே நிலவரம் தானே?
இதே இல்லை வரும். எங்க பொதுமக்களால் தண்ணி இங்கே பாலக்குழாதில் ரோட்டில் போட்டிருக்கேன், அது போய் அடைக்கும்,
ஆ அடடா, தண்ணி ஓட பாதை இல்லையாண்ணா?
ஓடப்பாதையில் அடைக்கும்
அட
மற்ற திடீரென்று தானே மழை பெய்து அது இன்றைக்கு இல்லாட்டினா கடலுக்கு போகிற தண்ணி வர பாதையில் திறந்து விட்டாலும் தண்ணி போகும்.
போகும். இன்னொரு ஒரு ரெண்டு ரெண்டு மணி மழை இல்லாட்டி ஓடி வடிஞ்சிடும்.
அப்போ
ஆ ரெண்டு ம உடனே ஓடி வாடி வேணா.
வடி
இதே உயர்த்தி போடலாம் அந்த பாதை.
எங்கட வடிவாய்க்கால் பிரச்சனை இருக்குது, இப்போ அதால பிரச்சனை இருக்குது.
ஆ ஆ
இப்போ ரெண்டு கிலோமீட்டர்,
ஆனால் இதே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சந்தி போட்டு கிடக்கு. அதே மாதிரி இங்கே வெள்ளந்தலை சந்தி போட்டிருக்கே இந்த இடப்பட்ட துண்டு, அதாவது இது வந்து கசூர்னா வீதிக்கு போகிற சுற்றுலா வீதி
அதாவது ஓ ரெண்டு கோடி நிதி ஒதுக்கினது ஆர்டியால், ரெண்டு கிலோமீட்டருக்கு ரெண்டு கோடி. ரெண்டு கோடி கண்டா இதுக்குள்ளால கான் கட்டுறதுக்கு மட்டும் ரெண்டு கோடிக்கு மேலே வேணும்.
ஆ சரி
வாய்க்கால் வடிவாய்க்கால் கட்டுறதுக்கு ரெண்டு கோடி வேணும். இப்போ அந்த ரெண்டு கோடியில் அவன் வந்து என்ன வான் ரோட்டை தான் போடுவான். இப்போ அலோட் வந்திருக்கு ரெண்டு கிலோமீட்டருக்கான ரெண்டு கோடி நிதி வந்திருக்கு.
வந்திருக்கா.
வெளந்தலை சந்திலேருந்து தொள்ளாயிரம் மீட்டர், அந்த ஆலடியிலேருந்து இங்கே மட்டும் நூற்றி ஒன்று பத்து கிலோமீட்டர் போட போகிறாங்க. மொத்தம் ரெண்டு கிலோமீட்டர்.
தண்ணி
எப்போ போடுற
அடுத்த வருஷம் போடும் இந்த அரசாங்கம் செய்யும். தோழர் அருண திசாநாயக்க செய்வார்.
அது அது மட்டும் இந்த மக்கள் வந்து இதே நிலைமை தான், மழை மாறி மாறி பெய்து கொண்டிருந்தாங்க.
ஆ அதான் மழை வந்தால் மழை காலத்தில் சரியான கஷ்டம் தானே.
மாறி மாறி பெய்ய இதே நிலைமை கஷ்டம் தான். அங்கே தொழில்கள் ஆட்டோ அங்கே விட்டுட்டு இங்கே அள்ளிக்கிறோம் தொழில்களை
மழை காலம் தாண்டி ஆ எல்லாம் மாடு எங்கட வாகனங்களும் அங்காலாம் நிற்கிது, தூரத்தான் நிற்கிது. மழை காலம் வந்து ரோட்டுகளும் நிறைய உடைஞ்சு போயிருக்கு என்னண்ணா.
உடைஞ்சி டச்சப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஆ மழை காலத்தாலாம் முழு ரோட்டுகளும் பாதிப்படைகிறது.
முழு ரோட்டாலும் இதான்.
சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் ஒரு வாகனம் பழுதா போச்சு. இந்த வெள்ளத்துக்கு வந்து பழுதா போச்சு. தொழில் செய்கிறவங்க கூடுதலாக மீனவர்கள்லாம் இதால் பயணிக்கிறது. கடற்தொழில் சந்தையில் போகிறார்கள். மீன்பட்டியோட வந்தெடுத்து அந்த வாகனம் தண்ணி வெள்ளம் மட்டும் ப வெள்ளம் உள்ளட்டு பழுதா போச்சு. இப்படித்தான் எல்லாம் கஷ்டமும். ஆ
நிவாரணம் சும்மா இருக்கிறவனுக்கு காசை கொடுக்குறாங்க, நிவாரணம் உள்ளவனுக்கு வெள்ளம் போனவனுக்கு கொடுக்குறேன்.
ஆ அங்கே அந்த அளவுக்கெல்லாம் வெள்ளம் உள்ளட்டுட்டேன் ஐயா.
பால
ஐயா எவ்வளோ காலம் கடை வச்சிருக்கிறீங்க இதில்?
அவர் இப்போ இருபது வருஷம்.
இருபது வருஷமா?
ஓ, இதே நிலவரம் தான்.
இருபது வருஷமா இதே நிலவரம் தானோ?
இதை செல்லுவோம்ன்றது இல்லை, ஓடி போய் ஒழிக்கிறார். பின்ன
இருபது வருஷமா இதே நிலவரம் தானா?
நெடுகாலம் சொல்லி என்ன என்ன செய்யறது?
எல்லாரும் வந்து வந்து வீடியோ எடுத்துட்டு போகிறாங்க. ஆனால் பிரியோசனம் இல்லை. என்ன
பிஓசி பேங்க்ல இருந்து இந்த பராண்டி சந்தை மட்டும் அப்படி தான் இருக்கு.
பிஓசி பேங்கிலேருந்து சந்தி மட்டும் ரோட்டாலும் உடைஞ்சும் இருக்குது என்ன?
பராண்டி சந்தை மட்டும்
இந்த மலையாளம்லாம் உடைஞ்சிருக்கு போல.
சும்மா கல்லா போடுவாங்க, மண்ணை போடுறாங்க, ஒழிய ஒன்றும் எல்லாம் மண்ணை அடிச்சு போட்டு போயிடும்.
அது அஞ்சு ரோட்டை இறக்கினா தம்பி ரெண்டு ரோட்டு கொண்டு போடுவாங்க, மிச்சம் மூன்று ரோட்டு தான் நிச்சயம் பாவிப்பாங்க.
அடடா. ஆ, எல்லாம் ஊழல், அரசாங்கத்தில் ஊழல்கள்லாம்.
ஊழல்
இது எந்த காலத்துல இருந்தால் ரோட்டு போடுறாங்க போடவே
அவைய இந்த ஊழல்
இல்லை நீங்கள் பார்த்தோம் நிற்கனா இதில் போகிற வாகனங்கள்லாம் அதிகமாக பழுதாகி நிற்குமா வாகனம்?
நிற்க நிற்க.
கூடுதலாக ஒரு ஐம்பது வாகனம் வந்துட்டா இருபது வாகனம் நிற்கிதுண்ணே. நான் எங்கட கண்ணு முன்னுக்கே இப்போ நாலு வாகனம் பழுதாக போச்சுது.
ம்
தொழிலுக்கு அவசரம் பண்ணி போகிறாக்கள்.
மீன் மீன்காரன் வரதான் வெளியிடத்துலேருந்து மீன் பெட்டிக்காரன்.
ஆ பட்டிக்கா
இது மூன்று பேரும் மாறி எடுக்கிறீங்க தெரியும்.
இல்லை உங்களே தான், நீங்கள் தான் வடிவாக இருக்கிறீங்க.
இல்லை, இங்கே வாங்க
என்ன எடுத்து என்ன இவர் தான் இருக்கிறவர், நாங்கள் போடுவோம் நாளைக்கு.
இல்லையா? போட் போட் ஒன்று விடுவோம் ஐயா.
இல்லை இது போட் நீங்கள் பேசாமல் கடையை பூடி போட்டு போட் சேவை ஒன்று செய்யணும்.
அதான்
நல்லா உழைக்கலாம் போல நடக்குது. நான்
பொம்பளை வியாபாரம் சரி.
பஸ் வந்ததுக்குள்ள ஏறி வந்துருவேன் கொஞ்சம் தண்ணி.
ம் அதான் கதவு திறக்க கிடக்கு.
அப் ஆ பஸ் வந்தால் மேலே வந்துடுமே என்ன?
கதவை திறக்காம. ஓ, பஸ் வந்தால் போயிடும் தண்ணி.
போன முறை மழைக்கு வந்தது போல என்ன உள்ளு வந்தது கடைக்குள்ளே.
தண்ணி வந்துடும்.
போன முறையில் இந்த முறை தான் ரெண்டு மாதத்துக்கு முதல் பெய்த மழைக்கு அப்படியே உள்ளு போயிருக்குது.
இது வருஷம் வருஷம் வேற,
ஆனால் பவனி பவனி அங்காலையெல்லாம் மழை இல்லை.
ஆ
வருஷம் வருஷம் அப்படித்தான்.
பவனி எங்கே மழை இருந்தாலும் யாழ்ப்பாணம் மழையா?
வருஷம் வருஷம் வருமா?
இங்கெல்லாம் மழை பெய்யுது. வவுனியா நாங்கள் பல்டன் டெலிஃபோன் வந்து வவுனியா இல்லை.
பவனியா இல்லை,
அடுத்த பிரச்சனை என்னன்னா, வயலில் மாட்டை பிடிச்சிருந்தது இருபத்தையாயிரம் பண்ணுறாங்க. அந்த பாம்பளி தான் இது.
என்ன ஐயா?
ரோட்டில் நிற்கிற மாடுகளை பிடிச்சிருந்து இருபத்தையாயிரம் பையன் அடிக்கிறாங்க.
ஆ
வயலுக்கு வந்துட்டேன்னு சொல்லி.
வயலுக்கு வந்துட்டு
அடா
என்ன அந்த பாவம்பளி தான் இந்த பழி.
ஆ
தேவேசாமி இருந்தானே அது செய்யாம போயிருக்கு. அதுக்கு ஒரு ஃபைன் இருக்கு, ஐயாயிரத்துக்குள்ள அடிக்கலாம், இருபத்தையாயிரம் கூட தான்.
இதுக்கு கிடக்குறோம் ஐயா.
கஷ்டம்தான். எல்லாரும் கஷ்டம். அதான் போகிற வாரம் எல்லாரும் சொல்லியா நீங்கள் வீடியோ எடுத்து போடுறீங்க போடுறீங்க ஒன்றுமே நடக்குது இல்லை தான் சொல்லினோம். எங்களுக்கு எங்களோட பிரச்சனை நாங்கள் இதை காட்டணும், மக்களுக்கு அரசாங்கத்துக்கு காட்டணும். முடிவெடுக்கிறது அவையல்ட இதெல்லாம் பாருங்கள். பள்ளிக்கூட பிள்ளைகள் எவ்வளோ கஷ்டப்பட்டு போய் கொண்டிருக்காங்க. ஏஎல் எக்ஸாம் வேறு நடந்து கொண்டிருக்குது. சரியா கஷ்டப்பட்டு. ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம். எந்த நாட்டு போகுது ஐயா? சொல்லலாம்
இதுகள் எல்லாம் உலக நாடு எல்லாம் பார்க்கும் ஐயா.
பார்க்குதா?
எவ்வளோ காலமாக கடை வச்சிருக்கிறீங்க நீங்கள் இதில்?
நாங்கள் ஒரு ஒரு பத்து இருபது வருஷம் இருபது
இருபது வருஷம் இருபது வருஷம் இதே பிரச்சனையெல்லாம் இருக்குது தானே ஐயா?
அடிக்கடி வரும். இப்போ மூன்றாம் முறை வந்திருக்கு.
மூன்றாம் முறை வந்துட்டு தான்.
இப்போ மூன்றாம் முறை
இந்த வருஷத்துக்கு மூன்றாம் முறையா இல்லை?
இந்த இந்த வருஷத்துக்கு மாத்திரம் மூன்றாம் முறை மூன்றாம் முறை
ஆ இந்த வருஷத்துக்கு மாத்திரம் மூன்றாம் முறை. இதுக்கு அடிக்கடி வந்து கொண்டு இருக்கு. உங்களோட கடைக்குள்ளேயும் வெள்ளம் உள்ள வேணும் ஐயா.
பஸ் பஸ்ஸாக போகும். மற்றபடி வரும், மற்றபடி வராது.
பஸ் வந்துச்சுன்னா உள்ளட்டுருமா? ம் சரியான கஷ்டம். இந்த இந்த இடத்துல மட்டும்தான் இந்த பிரச்சனை இருக்குது. இந்த கார்னரில் போ அங்கே போக போக பள்ளமாக தான் இருக்கு.
இல்லை, இப்படி போ போ இடைக்கடை இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் பள்ளம் தான் இருக்கு.
ஆ பாப்போம் இந்த வருஷம் செய்து தர்றேன்னு சொல்லியிருக்கிறேன் போல.
எவ்வளோ போய் நடக்கும், ஏன்னா வரைக்கும் நடக்கும்.
நாலு காலுக்கு பேத மலையில தான் இந்த வெள்ளம் வந்தது.
ஆ நாலு காலுக்கு பெய்த ஒரு மலையில் அதுக்கு முதல் ரோட் தெரிஞ்சது.
ஓ ரோட்டு.
நல்ல மாதிரி சூப்பராக இருந்தது.
ஆ
ஆ
நாளை நாள் துவக்கம்
அப்போ இந்த ஆ
அஞ்சு மணி மட்டும்.
இப்போ அஞ்சு அஞ்சு ஆறு மணி ஆட்டும் இருக்கு மழை.
ஆ ஆ
அதோட தான் வெள்ளம்.
அந்த மாதிரி
நாலு காலிலேருந்து ஆறு மணி மட்டும் பெய்த மழையில தான் இப்படி ஒரு வெள்ளத்தை போட்டிருக்கு. நன்றி ஐயா.
இது பெரிய போஸ்ட் ஆஃபீஸ் மட்டும் நிற்கும் வெள்ளம்.
ஆ போஸ்ட் ஆஃபீஸ் மட்டும் நிற்குமா?
பெரிய போஸ்ட் ஆஃபீஸ்
அதாங்க. அடுத்த மோட்டர் சைக்கிளை பாருங்க. என்னண்ணா வாய்க்கால என்ன மூடப்பட்டுட்டோம் இருக்குதா?
இல்ல இல்ல காண்டுருக்கானே இந்த இதுல தான்
அது என்ன கிளியர் இல்லாமல் இருக்கும், அடை அடைபட்டு இருக்கிறதுல ஓடுது இல்லையா?
அடப்பாட்டாண்டில் ஒழுங்கா வெட்டுப்படை இல்லை, கட்டு கட்டை இல்லை.
ஆ ஆ
அப்ப மண் வந்து மழை மண் வரைக்கும் எல்லாம் அப்படியே அதுக்குள்ள போய் நின்று தண்ணி ஓட முடியாது.
தண்ணி ஓடையில நிற்கிது.
ஆ ஆ ரோட்டு வேலை என்ன அப்படியே உளுத்து போச்சே நான்
உளுத்து போச்சு எல்லாம். பழைய ரோட்டு போடல, பதினாறு வருஷமா கிடக்கு அப்படி ரோடு.
முழுக்க பள்ளம் வந்துட்டு ரோடு ஃபுல்லாக.
ஆ அது அப்புறம் இன்னும் போடல.
கார்பெட் ரோட் போடல.
ஆ மழை தண்ணி நிற்க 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 ரோட்டு அரிக்கும் தானே.
இந்த போஸ்ட் எல்லாம் தள்ளினா விடும். இங்கால பக்கம் எல்லாம் மண் அரிச்சு
ஆ அப்போ அடடடடா.
ஆ அதெல்லாம் முழுகிற நிலைமைலாம் கிடக்கு போஸ்டா.
ம்
என்னன்னு இல்லை. அதுல கல் வச்சிருக்கு, நான் தான் வச்சது. அது அந்த கிடங்கு ஒன்று இருக்கு, அதுல வாய்க்கால் முடிவு அப்படி அங்கால ஏறுது.
ஆ ஆ ஆ
ஆ அதுக்கு நீங்கள்
அதுக்காண்டி தான் கல் வச்சிருக்கு.
ஆ ஒன்றுமே அடையாளம் தெரியாமல் வந்து விழ வேண்டியதானே.
தெரியாது ஒன்று
ஆடியக்காரர் இந்த பெரிய பள்ளங்கள் இதில் கொண்டுமே செய்யற இல்லையா? அதில்
இந்த டச்சப் பண்ணிட்டு போறான் பேல வேற வீணா டச்சப் பண்ணிட்டு போவினும். ஒரு ஐம்பது லட்சம் ரூபா நிதி ஒதுக்க அந்த அதுக்கு சல்லிகள் டிப்பர்கள் முறைச்சி தண்ணி போட்டு போறது.
ஆ
அப்படி வந்து போட்டு போகிறது
மற்ற விதான மேரம் வீட்டுக்குள்ள வெள்ளம் வந்தால் படம் பிடிக்கணும் பண்றவன் வயசு அம்மாட்ட என்னென்ன போன் இருக்கும்,
ஆ அது சரியா.
அதுதானே.
அது செத்து கிடந்த அப்புறம் தான் தெரியும் வெள்ளம் வந்திருக்குன்னு.
அது சரி. இல்லை பேர் வந்து இருக்கிறாங்க.
மற்ற யார கவர்மெண்ட் வந்து அந்த கொடுக்குற நிதியெல்லாம் ஒழுங்கா பங்கிட்டு கொடுக்குறது.
வாகனங்களை போய்
யாருக்கு வெள்ளம் வந்தது போய் பார்க்குற இல்லை, இதன்ற இல்லை, பிரச்சனையா போய் கொண்டு
பாருங்க எப்படி. மற்றது அதிகளவான மக்கள் பயணிக்கிற ரோட்டு என்னென்ன இது? நாங்கள் நாங்கள் இப்போ
பீச்சுக்கு பீச்சுக்கு பீச் இருக்கு, சுற்றுலாத்துறை இது இருக்கு, வெளிச்ச வீடு இருக்கு,
ஆ சுற்றுலாத்துறை நிறைய இது சுற்றுலா இப்போ சுற்றுலாத்துறையாலாம் நிறைய ஏற்பாடுகள் செய்து எல்லாம் புனரமைச்சு கொண்டு வரீங்கன்னா இங்கே தான் கூடுதலாக செய்யணும். என்ன என்ன
கூடுதலாக செய்யணும்.
அங்கால வெளிச்சம் கூட எல்லாமே என்ன அப்படி கவனிக்காம இருக்காங்க.
அது பழைய காலத்து பில்டிங்காண்டி ஒருத்தன் கவனிக்கல.
ஆ
பிரதேச ஆளு தொல்பொருள் திணைக்களத்தில் எடுக்கணுமா, எடுத்து தானே செய்யணும்னு சொல்லி அதில் செய்தா
ஆ
பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த பாதை என்று சொன்னால் நான் சொன்ன மாதிரி நிறைய பேர் இந்த பாதையில் பயணிச்சிருக்கிறான்.
பிரதேச
இங்கே பாருங்க, இது இதில் பாருங்க இவ்வளோ தாக்குது, அந்த முழங்காலுக்கிட்ட தாக்குது வரத்தெல்லாம்.
கதகதப்பா மாறிவிட்டேன், காதலினால் மாறிவிட்டேன்.
ஐயா
கடலோரம் வாங்கிய காற்று
பழைய பிரதேச உறுப்பினர் மேல இவ மேலா
குளிராக இருந்தது நேற்று.
ஐயா ஃபன் பண்ணுறீங்க போடாங்க. ஐயா ஐயா எங்கேருந்து வாரீங்க?
நான் சிவகாமி அம்மன் கோயில் இதிலிருந்து வந்து கொண்டே இருக்கிறேன்.
வீட்டிலேருந்து.
அவங்களுக்கு இந்த இந்த நேரம் இந்த பாடல் எப்படி தோண்டுனா ஐயா? இல்லாம குளிராக இருக்கிறதுல விட நான் எடுத்து விட்றீங்க இந்த பாட்டையா?
எங்களுக்கு குளிரே இல்லை.
குளிரே இல்லை.
ஆ
இன்னொரு பாட்டு ஒன்று படிச்சுடுங்க ஐயா அவங்களால.
வந்து இன்னும் கிடைக்குது இல்லை.
நீச்சல் ஒன்று அடிக்கலாம் போல. என்ன நீச்சல் ஒன்று
ம் ஆ ஆ
ஒரு பாட்டு ஒன்று
இங்கே எடுக்கிறார்.
யாரை நம்பி நாம் பிறந்தேன், போங்கடா போங்க, என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க. குளத்திலே தண்ணியிலே கொக்குமில்லே மீனுமில்லே, பெட்டியிலே பணமில்லே, பெத்த பிள்ளை சொந்தமில்லே, யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க, என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க.
உடல் தானே ஐயாண்ட நல்ல உடல் மாதிரி கிடக்கு ஐயா. ஏன் குடல் மாதிரி கிடக்கப்பா? நீ வேற
தென்னைய பெற்றால் இளநீரு, பிள்ளைய பெற்றால் கண்ணீரு, பெற்றவன் மரமே பித்தம்மா, பிள்ளையின் மனமோ கல்லம்மா.
அப்படியா நடந்து
பானையிலே சோறு இருந்தால் பூனைகளும் சொந்தம் கொள்ளும், தேடி வரும் இன்பமெல்லாம் ஓடி வரும் தேடி வரும். யாரை நம்பி நாம் பிறந்தேன், போங்கடா போங்க, என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க
ஐயா, அந்த பாட்டுக்கு அடிமையாகட்டும், அவ்வளோ நல்லா படிக்கிறார் ஐயா, தரமா இருக்கு பாட்டு.
வாங்க வாங்க. குமரப்பா, இங்கே பாரு, இந்த வெள்ளத்துக்குள்ள நாங்கள் எப்படி மிதக்கிறோம். ம் அப்படி ஐயா.
பஸ் வருது ஐயா.
ம்
அவங்க
வசதியா வந்து நான் கிடைக்க வாங்க ஐயா, வேற எங்களை வந்து வசதியை தாண்டி வரும்.
ஆ பாத்தியோ நினைக்க போகுது.
நினைக்க போதும் மெல்ல ஓ மெல்ல வார வரத்தை பார்த்தா இப்படி இவங்களை நினைச்சிடும் போலாம் கிடக்குது. நான் கரை ஒதுங்கோணும், படக்கண்டு ஓடி போய் தப்புவோம் அங்கால. மூன்று பஸ் தொடர்ந்து வருது பாருங்க. இந்த வார வரத்தை பார்த்தா இப்படி இவங்களை அடித்து நனைய வச்சிருவோம். அப்போ சொ கரையில் நிற்கிறது நல்லது ஐயா. எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி நாலு பாருங்க, இவ்வளோ வா வாகனங்கள் பயணிக்கிற, அந்த பஸ்ஸுகள் வாகனங்கள் பயணிக்கிற ஒரு பாதை வீதி இப்படி ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது சரியான கவலைக்கிடமான ஒரு விஷயமா தான் எங்களுக்கு இருக்குது. வரும்போலாங்களா என்ன ஐயா? நீங்கள் என்ன பரத பிரதேச உறுப்பினரா? பழைய
பழைய உறுப்பினர் அல்ல, பழைய முன்னாள் ஊழியர்.
ஊழியர்? ஊழியர். ஆ
இங்க வாங்க, இப்படி வாங்க. இந்த பாட்டன் படிச்சு
அந்த காலத்தில் இப்படி எல்லாம் இருந்தா இந்த காலம்தான்.
முந்தி உங்களோட காலத்தில் முந்தியே அப்படித்தான் இந்த ரோட்டு இருக்கு.
அது தை மாசம்னு சொன்னா தான் இப்படி இருக்கும்.
ஆ
பிற எல்லாம் ஓடிடும். இப்போ இது மாறிட்டுது, காலம் மாறிட்டுது.
ஆ இப்போ காலங்கள் மாறிடுது.
முதல் வந்து அந்தபடியே தான் நின்றுட்டு அப்படியே தன்னுடைய வாரத்துக்கு விட்டுடும்.
இப்போ
இப்போ காலம் மாற்றமாக இருக்குது. முதல் இருக்கா பெஞ்சு திரும்ப இப்போ வந்து இப்படி இருந்து எல்லாம் வீடு வாசல் எல்லாம் தண்ணியாக போச்சு.
ஆ முதல் ஒரே ஒருக்கா தான் அப்படி வெள்ளம் வரும். இப்போ தொடர்ந்து திருப்பி திருப்பி மூன்றாம் தடவை வந்துட்டேண்ணா.
ஒரு இது மூன்றாம் தரம் வந்துடுது. வீடு வாசலில் இருக்க முடியாது, சமையல் செய்ய முடியாது.
ம்
ம் என்ன செய்யலாம்?
பார்த்தீங்கன்னு சொன்னால் பைக்கில் போகவே பயப்படி நான் நின்று பார்த்துட்டு தான் ஒரு நிமிஷம் நின்று பார்த்துட்டு தான் போயினா. அங்கே சைக்கிளில் போகிற பிள்ளைகள் கூட பாருங்க நனைஞ்சு அண்ணன் நிவாரணத்தோட போகிறார்.
ஐயா இப்படி வேற ஒன்று பாருங்க.
வெள்ள நிவாரணம் தண்ணி போத்தில். நாங்கள் எல்லாம் நின்று பார்த்து தான் போகுது. இதுக்கெல்லாம் போகலாமோ போக முடியாதோன்று எல்லாம் யோசிச்சு தான் போக வேண்டியிருக்கு. அப்படியான சூழ்நிலையில இருக்குது. இல்லை பார்த்தா தெரியாது, பழையனவைக்கு தான் தெரியும் இதில் எவ்வளோ வெள் பள்ளமோ பள்ளம் இல்லையோன்னு சொல்லி போகலாம். இதால் வந்தான்னு ஒரு ஆட்டோன்னு வந்தது வந்தது பார்த்து வந்தது அப்போ பார்த்து போகலாம். நீ இராணுவத்தினர் நேவி. இந்த பஸ்ஸை பாருங்க எப்படி வருதுன்னு சொல்லி தண்ணி அப்படியே அள்ளி தள்ளி கொண்டு வருது. இதில் எங்களை படம் போலாம் கிடக்கா. இந்த மோட்டர் சைக்கிள் சரி கொஞ்சம் மூலமாக போகலாம் ஐயா. அதில் மோட்டர் சைக்கிள் அட்டாங்கிச்சு இந்த வெள்ளம் அடித்த அடியில் அந்த மோட்டர் சைக்கிள் இறங்கிச்சு. அங்கே இன்னொரு மோட்டர் சைக்கிள் பழுதா போச்சு. நான் சொன்னேன் தானே, அவர்கிட்ட மோட்டர் சைக்கிள் பழுதா போச்சு. ஆட்டோவும் பழுதா போச்சு. ஆட்டோ ஓட முடியாம நின்றுட்டார் உள்ள இடக்கு. நாங்கள் தான் சொல்லி விட்டாங்க இதால் போகலாம்ட்டு. ஏதாலும் ஒரு ஆட்டோ வந்தது, அதான் அடிப்படையில் சொன்னாங்க போகலாமன்ட்டு. அதில் மோ பைக்கும் பழுதா போச்சுது, ஆட்டோவும் பழுதா போச்சுது, செருப்புகள் எல்லாம் கலண்டு பறக்குது. ஆ இந்த ரோட்டு கண்ண தூரத்துக்கு இது காரைநகர் பீச்சுக்கு போகிற பாதை. இதில் ஒரு கொஞ்சம் தூரம். இங்கேருந்து க அங்கே கன தூரத்துக்கு எப்படியும் ஒரு அஞ்சூறு மீட்டர் தூரத்துக்கு வெள்ளம். ஐயோ எவ்வளோ தூரத்துக்கு ஐயா வெள்ளம் நிற்கிது? முந்நூறு மீட்டர் நிற்கிது, இருநூறு மீட்டருக்கு நிற்கிதா? இங்கேருந்து இருநூறு மீட்டருக்கு அங்கே வெள்ளம் நிற்கிது. அங்கேருந்து ஓடி வந்து கொண்டே இருக்குது வெள்ளம். இந்த பகுதியில் தான் கொஞ்சம் கடும் வெள்ளமாக இருக்குது. பாருங்க, இதால் பயணிக்கவே முடியாது அந்த அளவுக்கு இருக்குது பாருங்க. மக்கள் லேண்ட் மாஸ்டரை பாருங்க எப்படி முன்னாள் செல் அரைவாசிக்கு மேலே கீழே புதஞ்சு வச்சு.
ஒரு குழந்தை பிள்ளையை தூக்கி கொண்டு வந்தவா களைச்சி போனால் திருப்பி இறக்கிட்டுட்டா.
யாழ்ப்பாணத்துல காரைநகர்ல எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் காரைநகர் பதிவான இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சா உடனே அந்த வெள்ளம் கூடுறது வந்து பார்த்தீங்கன்னா காரைநகர் அந்த வகையில பார்த்தீங்கன்னா நேற்று இரவு ஃபுல்லாக தொடர்ச்சியாக மழை பெஞ்சது.
எவ்வளோ தூரம் தான் அவையில தூக்கி கொண்டு வர முடியும்? ஏன்னா அந்தளவுக்கு வெள்ளம் இருக்குது. கன தூரமாக தூக்கி கொண்டு வந்து களைச்சி போய் இறக்கிட்டு நடத்தி கொண்டு வாரா.